இப்படி ஆகி போச்சு அம்மா.
இனிமே நான் உன்னை எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே.
ஐயோ அம்மா அம்மா, என்ன இது? என்னுடைய காதலர் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வரேன்னு போனாரு, இன்னமும் வரலையே. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் காத்து கொண்டிருக்கலாம். என்னை பார்க்கறதுக்கு நிச்சயமா இந்த இடத்துக்கு வருவார்.
வேல்விழி, என்னை மன்னித்து விடு வேல்விழி.
என்னங்க மன்னித்து விடுவா? நீங்க என்ன தவறு செஞ்சீங்க? நான் உங்களை நான் மன்னிக்கணும்.
உன்னை காதலித்தேனே, அதுதான் நான் செய்த தவிர என்னை மன்னித்து விடு வேல்விழி, மன்னித்து விடு.
என் என்ன காதலிச்சது பெரிய தவறா? அப்படி நான் என்னங்க தவறு செஞ்சிட்டேன்?
நீ ஒரு தவறு செய்யவில்லை வேல்விழி. வேல்விழி, என்னை மறந்து விடு வேல்விழி, மறந்து விடு.
என்னங்க என்னங்க மறந்து விடுவா?
ஆமா,
திருமணத்திற்கு சம்மதம் வாங்கி வரேன்னு போயிட்டு வந்து மறந்துடுன்னு சொல்றீங்களே.
நம்ம காதலி என்னுடைய தாயிடத்தில் எடுத்து போய் சொன்ன, அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
அவங்களோ பணக்கார குடும்பம், நம்ம ஏழ்மையான குடும்பம், இருவருக்கும் ஒத்து வராது, வேணான்னு சொல்லிட்டாங்க வேல்விழி.
காதலுக்கு பணம் என்னங்க பணம்? ரெண்டு மனசும் ஒத்துப்பட்டு பணதாங்க காதல். நான் பணத்தை பத்தி நான் பேசவே இல்லையே.
அது மட்டும் கிடையாது, வேறொரு வார்த்தை சொன்னாங்க, என்ன தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
இந்த தாய் வேண்டுமா அல்லது தார வேண்டும் என்று கேட்டு விட்டார்கள் வேல்விழி.
கேட்டுட்டாங்க.
தாய் வார்த்தை என்னால் மீற முடியாது, எனக்கு தாய் தான் வேண்டும், தாய்க்கு பின் தான் தாரம். நீ என்னை மறந்துத்தானாக வேண்டும் வேல்விழி.
என்னங்க அதோட என்னை இறந்து விடுன்னு சொல்லுங்க, என்ன மறந்து விடுன்னு சொல்லாதீங்க. உங்க கூட நான் எப்படிலாம் நான் வாழணும்னு நான் மனக்கோட்டை கட்டிருந்தேங்க, அதை நீங்க மண்கோட்டை ஆக்கிடாதீங்க. வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தாங்க நானு.
வேல்விழி, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி.
திருடி இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
ஏமாத்த
வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலி, என் காதலி, என் காதலி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்து விடு, உயிரே மறந்து விடு, உறவே மறந்து விடு, பெண்ணே விலகிவிடு, என்னை வாழ விடு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
ஏய் என்னடா பாக்ஸிங்க பண்ணிங்கிறீங்க?
சூப்பர்.
ஏ
அப்படியே என் பொண்டாட்டி மாதிரி இருக்கிற வெடிக்காரம்.
ஏ என்னடா நானே வயிற்றுச்சல் இருக்கிறேன்.
ஆஹா சூப்பர். மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே தருக. கொஞ்சம் மொழி
என்னடா காலத்துக்கு போடுற?
வேற எதை தூக்கி போறது?
ஏச்சி
என்னம்மா ஒரு மாதிரி அண்ணுங்கிற?
நானே இல்லடா வயிற்றுச்சல் இருக்குது.
ஏன் ராவா குச்சியா தண்ணி கலந்து குடிக்கணும்.
என்னத்துக்கு?
ஆ இல்லை வெயிறு ஏறுன்னு சொன்னியா?
அது இல்லடா, அரண்மனைக்குள்ள இருக்கிறது போர் அடிக்குது.
வேற என்ன? அட போர் அடிக்குதா? அவ கந்தல் தண்ணி அடா, ஏன் போர் அடிக்குது?
ஆ அந்த போர் இல்ல, உள்ளே இருக்கிறனா யாருன்னா வச்சு செய்யணும்ல.
வேற என்ன? ஆட்டாட வச்சு செய்யணும். மன்னர் வச்சு செஞ்சுட்டு, தளபதி வச்சு செஞ்சுட்டு, அடுத்தது ஆ இளவரசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
ஏன் இல்லாத எள்ளு உண்டா?
எங்க இருக்கா?
நந்தவனம் போய்க்குது, போ போலாம். சும்மா
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
கண்கள்
ஊசி தூரலா நீ பேசி காதலா, தவித்தேனே நான் துடித்தேனே. காற்றாய் மாறி காதலிக்கிறேன் அன்பே ஒரு முறை சுவாசம் செய், நானும் உன்னை சம்மதிக்கிறேன். இங்கே ஒரு வார்த்தை காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவனே.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
என்னடா இது இசுல சேர்த்துக்க, எதல சேர்த்துக்க, என்னத்த கழுவுற?
இது கைவுறு டான்ஸ். கக்கா போன கைவுறு டான்ஸ். ஆமா மா, நம்ம திடீர்னு விதவை ஆயிட்ட.
ஐயோ
ஆமா, வெள்ளை பாவாடை வெள்ளை புடவை, ஜாக்கெட் மண்ணா கருப்பாக்குது, பூ கூட வெள்ளைத்தான்.
ஆ இல்லடா,
ஐயோ ஐயோ, நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது ஆயிடுச்சு.
ஏன்டா நான் விரும்பி ஆகுறேன்? ஒரு தாலினா கூட இன்னொரு தாலிக்கு எடுத்து மாட்டிப்பேன்.
வந்து ஆனா வாயில ஒன்பது போய் நின்னுக்குது.
ஆ ஏன் மாமாவை சொல்ற?
யார் அது?
நான் தான் சொன்னேன் புடவை நான் தோத்து போறல மாமா வா கொஞ்சம் மடிச்சு வைப்பேன்.
அப்ப ஆமா. ஓ அவுட் அவ்வளோ போய்க்கிறாரா? சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
இல்ல இல்ல எங்க அக்கா எப்பவுமே கோச்.
அம்மா அடிச்சுக்காதீங்கம்மா.
எக்கா நம்ம சண்டை போடுவான்.
ஆஹா சரியா போச்சு.
ஏண்டா டே டாபரு?
எப்படியா
ஆ
நல்லா தானே போயிடுச்சு.
என்னடா காலத்துக்கு நீ
இப்போ நான் டாப் இருக்கு சொல்.
அங்க உட்காந்து மீட்டிங்கா, மகளிர் குழு மீட்டிங்க.
ஆமாம், நாளைக்கு துட்டு கட்டாவில எல்லாம் நான் எல்லாம் சரியாக கட்டுறாங்களா? கட்டலாம், எல்லாம் நீங்கள் தான் போட்டு கட்டணும்.
ஆமா.
ஒருத்தர் கட்டலாம் கூட.
ஏ அது இல்லடா, அவ போறா, அது யார் ஆம்பளை அது?
வேற என்ன? மோ இங்கிருந்து பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட பார்க்கலாம். ஓடு ஓடு, கமான் கமான்.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே, உன்னை பார்த்தேனே.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே, உன்னை பார்த்தேனே.
காதல் வயசிலே நான் ஏதோ நினப்பிலே தவித்தேனே, நான் தவித்தேனே. இதயத்தோடு இதயம் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்ணோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள். காதலியே காதலியே உயிரில் உயிராய் கலந்தவளே,
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா.
காதலி என் காதல். என்னை மறந்துதான் ஆக வேண்டிய வேல்விழி.
வேணாங்க,
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம்.
ஐயோ காதலா.
என்னை மறந்து விடு வேல்விழி.
என்னை விட்டு போவாதீங்க. என்னங்க, என்னை விட்டு போவாதீங்க. அத்தா,
ஏய் வாடி மினிமா, வாடி வாடி பண்ண வாடி. ஏ மினிமா, கோயிமா, ஆயமா, உன்னதாண்டி கூப்பிட்டேன்.
ஏய், யார் ரமணிமான்ற?
என்னடி என்னடி வர? எட்டா தெரியா என்னடி?
ஏய் டென்ஷன்ல கடி
ஏய், ஓரமாடி.
முட்டு முடி உண்டியா சக்கால் பாரு, முட்டு முடி உண்டியா யாரு வச்சுக்கிறா?
யார்
போனா டேய் சித்தி இல்ல ஏமா நவருமான்னு சொன்னேன்.
ஏய் நான் முட்டு உண்டியா யாரு வச்சுக்கிறா? ஏய் முட்டு முடி உண்டியா என் சக்காத்து பாரு, மூஞ்சி பாரு அவளுக்கு எப்படி இருக்குது?
போடி அப்படி குத்துனேன் நான்.
நல்லா மூணு கூட்டு வச்சாங்க மாதிரி உங்க
ஐயோ போ. ஆ ஆ ஏன் வேணும் நான் குத்துன தோணு.
யா
நாடி போங்கறியா பால வந்துட்டாங்க.
என்ன என்ன அடிக்க வரா? ஏய்
என்னடி பேசுற? நிமுட்டி முடு ஒண்ணு முடி யார்கிட்ட வச்சுக்கிறா?
என்னத்தா?
ஏய் பீலி பண்ணிட்டு உண்டி பீலி நாட்டு பண்ணு நாட்டு பண்ணிட்டு நாட்டு பண்ணி ஜாக்காத்து பத்து சுத்திங்கிறா, ஊரு சுத்திங்கிறா, போட்டி அப்பால.
டேய், நான் நாட் பண்றேன் உன்னை. நீ நல்லா தானே இருந்த. ஏய்
ஆ எவனா கூட சேர்ந்துன்னு கும்மாலாச்சுங்கிறா. உம்மா அடிக்கலாராடி, நீ மட்டும் ஆச்சுன்னு திரியிற. இதோ ஓத்தா கொத்தாங்கிறா, போற இடம் தேத்தா வர இடம் தேத்தாடி.
ஆ ஏன் கேக்குற?
ஆ உண்டு நாடி பப்ளிக்கா தேத்து.
ஏன் என்ன கொடுமை கேக்குற? போற இடம் எடுத்தா போடா, அப்படியே போற போற இடம் எடுத்தா என்ன சப்போர்ட் என்னது?
ஏண்டா நல்லா தான்றா இந்த எப்ப சொல்லுங்க.
ஆ ஆமாண்டி மாறுவண்டி, மூளை குழந்தை எல்லாம் மாறுவான்.
எங்கடா கொண்டு ஏன்டா என்னையும் கூட சேர்த்துக்கிற?
ஆ பீனே பீனே நான் பேனா விடு.
நானா அந்த மாதிரியான ஆளா?
இப்போ மிலிட்ரிக்காரி போ, நேத்தான் ஆர்மிலேருந்து ஒரு மாசம் லீவ்ல வந்துக்கிறா.
ஆ ஆமாம், மிலிட்ரிக்காரு ரிவால்வ் வச்சுங்கிறியா?
ஆ ஆ
அவங்களுக்கு தெரியாது, நான் கூட்டு போறேன்.
ஆ ஆ அது விடு மாமா, நீ வேற, அதை வேற கால் பண்ண, நீ வேற. ஐயோ ஐயோ, அது வேற, அது வேற, அது வேற.
என்னடா என்னன்னா
இவர் வேற காட்டி குத்துவார் பாருங்க.
ஏண்டி வேலு,
ஆ ஆ
ஆ யாருமா?
யாரவன்? இந்த இப்ப போனானே.
எப்போ?
உப்போ உப்போ உப்போ.
உப்போ உப்போ
ஆ இது இப்போ போனானே அந்த பையன் யாரு?
ஒப்புவா? யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் இருந்தேன்.
ஏமாத்துற பாத்தியா?
அடி பாவி, என்னடி இப்படி போய் சொல்ற?
இல்ல பகல்லே ஏமாத்துற பாத்தியா?
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேம்மா. சோறு துன்ற வயல் போ.
உன்னை நைட்ல என்ன பண்ணுவாவா?
ஆ
ஆ எத்தனை பேர் ஏமாத்துவாவா? ஜக்காத்தி பத்துவா?
அப்படித்தான் பண்ற.
ஆ அவ்வளோ
ஏய் இல்ல டாபரு, ஒரு
எப்படியா நீ மட்டும் ஏன் சொல்றாங்க?
நான் என்ன சொல்றேன், யார் எவரும் உண்மை சொல்லு.
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் தனிமையில இருந்தேன்.
ஏய், இந்த வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்காத.
மா நீ வித்துக்காரங்க, அதுக்கு தெரியாதுமா, அதுக்கு தெரியாது. நீ இப்போ வந்தது, நீ சின்ன வயசுல எவ்வளவு குண்டா இருப்ப தெரியுமா?
ஆ
இதை விட்டு சோப்பா இருப்ப நீ.
ஆ
ஓ தொடர்ந்து பச்சு இருக்கும்.
ஆ
யானை கால்
ஆ சோப்பா
யானைக்கால்
நோயா?
இருப்ப.
ஏன்னா யானைக்கால் நோய் எனக்கு.
யானை கால் நோயிட்றா?
மோ அது இல்லம்மா, தொடமா இவ்வளோ பெச்சா இருந்தா இவ்வளோ துண்டா கவுன் போட்டுன்னு இருப்பேன், தூக்க போட்டுன்னு இருப்பேன்.
ஆ ஆ ஆமா ஆமா. அப்போ ம்
அந்த கம்பி மேல நடப்பு பாரு நீ, நான் கீழ்ந்து பார்ப்பேன் மொத்தம் தெரியும்.
ஆ ஐயோ, அவ்வளோ பாப்பியா?
ம் அந்த கொம்பு கொம்பெல்லாம் வச்சுக்க நடப்பேன். அப்போ அது விட அவங்க ஒப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த சாட்டி வந்து சலோ சலோ ரெண்டு பேர் அச்சிங்க டிங்கிடுக்கு
என்னப்பா? அட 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 அட.
அடிச்சு காட்டுறா?
டிங்கிடுக்கு டிங்கிடுக்குன்னு ஆடுவார்.
அடிச்சு காட்டினா தானே தெரியும்.
ஆ எனக்கு நோவத்துக்கா? அதை விட உங்க அம்மா மியூசிக் தான் சூப்பர்.
எப்படி?
அருமா மியூசிக் இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க.
ஐயோ
இந்த மியூசிக் வாட்சி பாம்பாரு, தலையில் ஒரு கூடை வச்சுக்கோங்க,
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்டி.
ஆ
வச்சுன்னு வாட்சி பாம்பாரு. உம்பும்பு உம்பும்பு உம்பும்பு
ஆ அதேதான்.
அவ்வளோ வேகமா ஸ்லோ மோஷன்ல
உம்பும்பு
ஆ
பண்ணு,
உம்பும்பு
அத சொன்ன பாரு.
வேகமெல்லாம் பண்ணக்கூடாது.
உம்பும்பு உம்பும்பு சூப்பரா வாசிப்பாங்க.
ஆ
என்னப்பா எங்க அம்மா எப்படி உம்பும்பு.
இளையராஜா மிஞ்சிட்டாங்க மியூசிக். ஆமாம்மா, அது உரிமை வேலை.
எங்க அம்மா
உம்பும்பு உம்பும்பு
ஏய், வேகமா சொல்லக்கூடாது, ஸ்லோ மோஷன்ல பண்ணு.
உம்பும்பு எங்க உம்பும்பு. ஏ
உம்பு ஓ உரிமை மேலமா அடி
ஆமா,
அது ஒண்ணும் தேவையில்லை.
அடிக்கிறதுல
நான் அடிக்கிறதும் வேணாம், நீ ஒன்னும் உரிமை மேளமும் வேணாம். எங்க அந்த இவரு இந்த சபாபதி மாமன் தாரு.
யாரு? உம்பும்பு உம்பும்பு.
ஏமே என்னமே அங்க உட்காந்துக்கிற?
மாமா என்ன கும்பல்ல சேர்ந்துட்டியா?
உம்மால அடிக்கும்.
ஷாபாபாய் மாமு வா, எங்க ஆள் கூப்பிட்டு வா.
ஏய் யார் அவன்?
அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவரா கூட தான் பேசினேன்.
உட்கார். யார் யா?
கதிரவன் கூட பேசினேன்.
நாவு புள்ளியா?
ஏய் நாக பிள்ளைடா.
நாவு புள்ளியா? அது ஏதோ என் வாயில் வராது.
அவன் கூட பேசுறியே,
ஆ
ஆ
ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா பாக்குறவங்க என்ன சொல்லுவா?
அம்மா, நான் சும்மா தம்மா பேசியிருந்தேன் நானு.
சும்மா பேசினா கூட இந்த ஊர்ல இருக்கிற இந்த கதைங்க கதை கட்டிட்டு வாழுங்கடியா.
ஆமா, ஹரிச்சந்திரா, வாலி மோச்சம், கும்பகர்ணம் எல்லாத்தையும் கட்டுவாங்க. அவங்க கட்டாத கதையா?
அந்த கதையிலடா.
இல்லம்மா, என்னன்னா இப்ப அந்த ஆயாலம் பேசிக்கிட்டு தெரியுமா? அந்த ஆயாலம் என்ன பேசிக்கிட்டு தெரியுமா?
ஆ
என்னடா பேசுறாங்க?
இந்த தெவிட வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லியா மாதிரி திண்ணி கிடக்குது, இதெல்லாம் காரணம் இவ தானே, இவ சும்மா கராலாம் தூமாட்டி சாவலாமான்னு பேசுறாங்க.
நான் தான் போய் சுத்தி கிடங்கோ, ஜோடி ஜோடியா போய் சுத்தி கிடங்க. நான் தான் சொல்லி அனுப்புறேன்.
ஓ அந்த ஆயால பேசுறாங்கம்மா.
ஆ ஜென்ம தெரிஞ்சு புரியும்.
சீசா
ஏய்
ஏ என்னடியா என்ன?
அதான் ஜோடி சேரிங்க பாருங்களா.
ஆ வாங்கடா, நான் ஏன் பேசல நீ?
அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. இவ வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க, இருக்குது சொல்லுவாங்க குத்து மதிப்பா.
நான் என்ன சொல்றேன் குட்டியே, நான் நீதி
ஆ என்னடா ஜோ ஜோடியா வருதுங்க. ஐயோ என்னடா பாரு.
நீ அப்பாவும் சொல்றேன்னு நினைச்சுக்கினாரா?
ஆ அப்படியா நினச்சிக்கினாரு?
ஆமா.
பரவாயில்ல எப்பா, நினச்சா காய் வச்சிருப்பா.
ஏ பொறுமோக்க,
என்ன
ஏ அவங்கெல்லாம் பேசக்கூடாது.
ஏமா அம்மா சும்மா தம்மா பேசு.
என்ன பேசியிருந்த அப்படின்னா உனக்கு அவனுக்கு என்ன பேசிருப்பீங்க?
ஏய் சும்மா பேச, சும்மா சும்மா நான் ஊத்த உங்க அம்மா கூட பேசுறேன். ஆ அப்ப அங்க என்ன பேசுறாங்க பாரு, அங்க என்ன பேசுறாங்க பாரு. இந்த மகாராணி வேலைக்காரன் பையனை வச்சுக்கிற அவளுக்கு இது, அதுக்கு தான் அப்படி பேசுறாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க, அது நேச்சுரல்.
அது பாரு அந்த கர்நாடகா பேசு.
அது
ஆ
பேசுறவங்க பேசுறதுல நான் தவறு எதுவும் பண்ணலையே.
ஏ பேசுறவங்க பேசுங்க, மாணவரே வாழ்ந்து கிடப்பியா?
நான் அந்த மாதிரி தவறுலாம் எதுவும் பண்ணலம்மா. நானு
இதுனா மானா ஒரு குடும்பமா இது எவன் நாள் வந்து போத்துக்க.
ஆ டிசிப்ளின்
எங்க குடும்பத்தை நீ
ஆ ஏமா
டிசிப்ளின் முக்கியம்.
பேசாதடா.
டிசிப்ளின்னா செல்போனுக்கு போறதானே?
ஏ அது டிஸ்பிளே.
ஆ ஓஹோ டிசிப்ளின்.
போ போடா அப்படியே. ஏ அவனா பேச, நீ என்ன பேசிருந்த
அம்மா நான் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேம்மா உங்ககிட்ட. நான் அவரை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேம்மா.
சொல்லு.
ஓ my God, காதலா காதலா. அந்த காதல் எந்த பஸ்ல வந்து அந்த டயர் கீச்சு கடாச்சிடும், கீச்சு கடாச்சிடும்.
முன்னாடி பண்ண உனக்கு
காதல் பாவம்.
இந்த வயசுல காதல கேள்வி ஆடுறதுக்கு வரும்.
ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்தது எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தலைமுறைகளா
இந்த வயசுல லவ் வேறு கேடு.
எப்படி அவங்க பேசுறான் அவளுக்கு பாரு.
அதான் தேவடி அழகன்ற மாதிரி அதே சாக்கல.
ஏய் யாரா, ஏய் யாரா நீ தேடியாளுன்னு கேட்ட நீ?
அதான் எல்லாரையும்
குத்துமதிப்பா பேசுனா ரெண்டு பேரும் யாருன்னா ஒருத்தர் வச்சுங்க.
குத்து மதிப்பெல்லாம் எங்க வீட்டுல வந்து நீ பேசக்கூடாது.
என்ன பேசுவா பேசுவான்.
நீ நீ வேலைக்கார பையன்.
நான் யார் தெரியுமா? வேலைக்காரன் நீ சொல்லாத. நான் யார் தெரியுமா?
யாரா
உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப காட்ட முறிஞ்சுக்கும்.
அச்சா கூட என்ன பேய் பண்ண,
ஆ கேட்டியா கதையே? ஆசாரம் கட்ட நாயி அதுலயே வச்ச வாயே.
நான் எதில் ஒன்னாலும் வைப்பேன்.
உன்னெல்லாம் உன்னெல்லாம் எங்க நிக்க வைக்கணுமா அங்க நிக்க வைக்கண்டா.
நான் வாட்ஸ்அப்பில் தான் நின்னுங்கிறேன், அதனால தான் எனக்கு தெரியுது.
என்னடி கொஞ்ச நேரத்துல என்னடி?
வாட்ஸ்அப்பில் நிற்க தான் எனக்கு தெரியுது.
கேட்டுக்கு முன்ன
எவன் உள்ள வரான் எவன் வெளியே போறாங்க ஏன் தெரியாது எனக்கு. இந்த குள்ள நாட்டார் உள்ள போனாரு இன்னும் வெளியே தெரியும்.
முதல்ல
எத்தனை தாட்டி வராரு எத்தனை தாட்டி போறாரு.
ஏ மாட்டேன்டா அவன் அவனை போய்
ஏய்
வந்தாச்சா மறுபடியும் போவார் எனக்கு தெரியும்.
ஏன்னு கேளு.
வெளி ஏண்டா உள்ள உன்னை வந்து உள்ள நிக்க வச்சாலும் எங்களுக்கு தான் அசிங்கம், வெளி கேட்டை நிக்க வச்சாலும் அசிங்கம்.
நீ உள்ள போனா வருவாரு. ஆமா ஆமா, யாரு நீக்கு விட்டு போற நீக்கு நீக்கு.
முதல்ல உன்னை நீக்கணும் உன்னை. ஏய் என்னத்த
ஏய் தேவையில்லாத நீ தான் பேசுற.
ஆ
நான் ஒரு கதை சொன்னா நீ ஒரு கதையை உருவாக்குறியே.
அவன் எப்படி தேவடியான்னு கேக்குறான் என்ன?
உன்னை கேட்கல, என்ன கேட்டா என்ன இப்போ?
அப்ப நீ தேவடியாளா?
ஆ
அவன் கேட்டது எப்படி ஆயிடுவனா?
அது எப்படி வேலைக்கார பையன் கொண்டு எவ்வளோ இடம் கொடுக்குற?
ஏண்டி அவன் கூட என்ன பேசுதுன்னு நான் கேட்டா நீ என்ன தேவடியா கதையை பேசுங்கிற?
நம்ம குடும்பத்துல அவன் வரக்கூடாது.
அவன் யாருக்கு தான் பேசு.
யாரு குடும்பத்தில் யார் வர கூட்டாது எப்படியா?
அடா டாபு,
இது தேவையா? அவன் தேவடியான்றான்.
நீ தாண்டி கலரி விட்டு வேடிக்கை பாக்குற பொண்ணு.
நான் காலறி விட்டுங்கிறேன்.
ஏ
நானு
அவன் கூட என்ன பேசுன்னு?
காதலிக்கிறேன் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சீங்கன்னு ஆசைப்படுறேம்மா. அதை சொன்ன பிறகு அவன் என்னை தேவடியான்னு கேட்டான்.
ஐயோ அப்படிலாம் சொன்னதுக்கு அவரு கேட்கவே கிடையாது.
எப்படிரா?
எங்க அம்மா சபா தவிர வேற யாரும் கிடையாது.
ஆ
ஆமா ஆ அவரே பாவம் அங்க போய் உட்காந்துட்டுக்கிறாரு.
ஆ
எங்க மறைமுகமா உட்காந்துட்டுக்கிறாரு.
இல்லடா அது நின்னுட்டு இருக்காரு பாரு.
நின்னுங்கிறாரா? சரி விடு.
ஏ அவனை போய் காதலிக்கிற, அவனுக்கு ஊடுக்குதா?
ஏம்மா
அவனுக்கு வாசலுக்குதா?
ஏன் காதலுக்கு இதெல்லாம் தேவை?
அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
ஆ, வாசலுக்குதா, ஜட்டிக்குதா, டவுசருக்குதா, பேண்ட்டுக்குதா,
அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதாடி.
முதல்ல செல்போனுக்குதான்னு கேளு.
ஏமா அவரு என்ன திருமணம் செஞ்சுட்டாரு, அவரும் ஒரு பணக்காரன் ஆயிடுவாரு.
அதெல்லாம் இருக்கும். ஐயோ
ஆ ஆ அப்போ நான் கொடுத்தா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏய் சீ, உனக்கு கேட்கறேன்,
ஆ
ஆனால் நான் பண்ணிக்க மாட்டேன், நான் பண்ணிக்க மாட்டேன்.
உனக்கு அறிவு இல்ல உனக்கு?
ஏன்னு கேளு.
ஏன்?
நான் உனக்கு சித்தப்பா மாதிரி.
ஏடா புறம்போக்க என்னடா?